சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசா பகுதிக்குள் உதவி பொருட்கள் நுழையும் அதே நேரம் மேற்கு கரையில் தாண்டவமாடும் இஸ்ரேலிய புல்டோசர்கள், மேற்கு கரையில் இஸ்ரேலுக்கு எதிராக அணி திரள ஹமாஸ் இஸ்லாமிய ஜிஹாத் அழைப்பு, நெதன்யாகு ஆட்சியில் நீடிக்க போரை தொடர விரும்புவர் ஹமாஸ் தலைவர் சாடல், இஸ்ரேலின் இனப்படுகொலை மேற்கு கரையிலும் பரவக்கூடும் அபாயம், படுகொலை செய்யப்பட்ட Hezbollah அமைப்பின் அதிகாரி, செங்கடல் தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை அங்கீகரிக்க முடியாது அமெரிக்காவின் கருத்துக்கு jelenski பதிலடி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இஸ்ரேல் நாளொன்றிற்கு 600க்கும் மேற்பட்ட லொரிகளை காசா பகுதிக்குள்ளே அனுமதிக்கிறது. நேற்று காசா பகுதிக்குள் நுழைவதற்கு மிகவும் கனமான இயந்திரங்களை, அதாவது இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து மக்களை அகற்றுவதற்கும் எரிபொருளுக்கும் என கனரக இயந்திரங்களையும் கூட இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை 630 ட்ரக்குகள், திங்கட்கிழமை 925 லொரிகள், செவ்வாய் 897 லொரிகள் காசாவுக்குள் நுழைந்துள்ளன. 15 மாதங்களில் காசா பகுதிக்குள் இவ்வளவு ட்ரக்குகள் நுழைவது இதுவே முதல் முறை. 15 மாத குண்டுவெடிப்பு மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு பிறகு காசாவின் 80% மக்கள் உணவு உதவி விநியோகத்தை முழுமையாக நம்பியுள்ளதாக ஐநா அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நிலையில் 15 மாதங்களில் முதல் முறையாக உதவி லொரிகள், கனரக இயந்திரங்கள் தடையின்றி காசாவுக்குள் நுழைகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜெனின் அகதிகள் முகாமை நோக்கி இஸ்ரேலிய புல்டோசர்கள் செல்வதை காட்டும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள அல் ஜலாமா சோதனை சாவடியிலிருந்து வெளியேறிய பிறகு 2 இராணுவ புல்டோசர்களுடன் இஸ்ரேலிய படைகள் ஜெனின் அகதிகள் முகாமை நோக்கி செல்வதை காட்டும் வீடியோக்களை டெலிகிராமில் பலஸ்தீனிய சேனல்கள் பகிர்ந்துள்ளன. மற்ற காட்சிகளில் இஸ்ரேலிய படைகள் ஜெனின் முகாமில் உள்ள ஜபல் தெருவை நோக்கி செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. விடியற்காலையில் ஜெனின் நகரை இஸ்ரேலிய வாகனங்கள் தாக்கியுள்ளன. செவ்வாயன்று இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஜெனின் கவர்னரேட் முழுவதும் 10 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர், 35க்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜெனினில் 10 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் ராணுவம் உறுதி செய்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் ஜெனினில் ஒரு புதிய தாக்குதல்களை அதன் பாதுகாப்பு படைகள் தொடர்கின்றன என்று கூறியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நகரத்தில் 10 பலஸ்தீனியர்களை தாக்கியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து ஹமாஸ் மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் ஆகியவை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நடந்து வரும் இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொள்ள பலஸ்தீன மக்களை அணிதிரட்ட அழைப்பு விடுத்துள்ளன. ஒரு அறிக்கையில் ஹமாஸ் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு முகங்கொடுக்கும் பலஸ்தீனிய போராளிகளின் உறுதியான தன்மையை பாராட்டியது. மேற்கு கரையில் உள்ள இளைஞர்களை படைகளில் சேரவும் இஸ்ரேலிய படைகளுடன் மோதலை தீவிரப்படுத்தவும் அழைப்பு விடுத்தது. பலஸ்தீன மக்கள் ஒருபோதும் அழுத்தங்களுக்கு அடிபணிய மாட்டார்கள் என்று மீண்டும் வலியுறுத்திய ஹமாஸ் கடந்த கால இஸ்ரேலிய நடவடிக்கைகளைப் போலவே இந்த புதிய படையெடுப்பும் இறுதியில் தோற்கடிக்கப்படும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை பலஸ்தீன தேசத்திற்கு எதிரான இஸ்ரேலிய மிருகத்தனத்தின் தொடர்ச்சியாக மேற்கு கரையில் இரும்புச் சுவர் நடவடிக்கை என்று அழைக்கப்படுவதை கண்டித்து இஸ்லாமிய ஜிஹாத் ஒரு அறிக்கையையும் வெளியிட்டது. இதேவேளை மேற்கு கரையில் உள்ள ஹமாஸ் அரசியல் பணியகத்தின் தலைவர் யாகர் யவரின் சியோனிச ஆட்சியின் பிரதம மந்திரி Benjamin Netanyahu தான் ஆட்சியில் நீடிக்க போர் தொடர வேண்டும் என்று விரும்புகிறார் என்று கடுமையாக சாடியுள்ளார். பலஸ்தீன தேசத்தையும் அதன் உரிமைகளையும் அங்கீகரிக்க விரும்பாத ஆக்கிரமிப்பு மற்றும் பாசிச ஆட்சியை நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்று யவரின் கூறினார். எங்கள் தேசத்திற்கு ஒருமித்த விருப்பமும் தியாகமும் உள்ளது, எதிர்ப்பை தவிர வேறு வழியில்லை என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டிய அவர் அதிகாரத்தில் நீடிக்க கொலையும் அழிப்பும் மட்டுமே நெதன்யாகுவின் ஒரே குறிக்கோள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோன்று இஸ்ரேலின் இனப்படுகொலை மேற்கு கரையிலும் பரவக்கூடும் என ஐநா நிபுணர் எச்சரித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானீஸ் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் அதிகரித்து வரும் வன்முறைகள் கட்டுப்படுத்தப்படாமல் போவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து எச்சரித்துள்ளார். காசாவில் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் இஸ்ரேலின் மரண இயந்திரங்கள் மேற்கு கரையில் தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றன என்று அல்பானீஸ் எக்ஸில் ஒரு இடுகையில் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்களை நிறுத்த இஸ்ரேல் நிர்பந்திக்கப்படாவிட்டால் பலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலை காசாவில் மட்டும் நின்றுவிடாது, மேற்கு கரையிலும் பரவக்கூடும் என்று குறிப்பிட்ட அவர் என் வார்த்தைகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் எச்சரித்துள்ளார். மறுபுறம் Hezbollah வின் திறன்கள் மற்றும் போர் தயார் நிலை காரணமாக தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலிய ஆட்சி வெளியேறுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை என்று ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைமையிலான எதிர்ப்பு குழுக்கள் காசா மீதான போரில் வெற்றியை அடைந்ததாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முன்னாள் தலைமை தளபதி மொஹசென் டெசாய் உறுதிப்படுத்தினார். செவ்வாய் அன்று அல் மயாதீனுக்கு அளித்த பேட்டியில் பலஸ்தீனிய மக்களின் வெற்றிக்கு பங்களிப்பதில் லெபனான், Yemen மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் உள்ள ஆதரவு முன்னணிகளின் குறிப்பிடத்தக்க பங்கை ரெசாய் எடுத்துரைத்தார். காசா மீதான போர் லெபனான் மற்றும் சிரியாவில் மோதல்களை தொடர்ந்தது என்பன அமெரிக்க இஸ்ரேலிய திட்டத்தின் ஒரு பகுதியாக மட்டுமே இருந்தது. இது கிழக்கு ஆசியா வரை நீடிக்கப்படலாம் என்று அவர் குறிப்பிட்டார். லெபனான் மீதான போரை பற்றி குறிப்பிட்ட அவர், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு Hezbollah வின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து லிட்டானி நதியை அடைய முடியும் என்று நம்பினார். அது நடக்கவில்லை என்று தெரிவித்தார். மேலும் Hezbollah க்களின் எதிர்ப்பின் திறன்கள் மற்றும் போர் தயார்நிலை காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என்று வலியுறுத்தினார். அமெரிக்க மேலாதிக்கத்தை எதிர்ப்பதற்கு நட்பு நாடுகளுடன் உறவுகளை மேம்படுத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்தி ஈரானின் பரந்த இலக்குகள் குறித்தும் அவர் இதன்போது விவாதித்தார். இதேவேளை லெபனான் Hezbollah அமைப்பின் அதிகாரி அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். Hezbollah அதிகாரியான ஷேக் முகமது ஹமாடி மேற்கு பெக்கா பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியே படுகொலை செய்யப்பட்டார். இரண்டு வாகனங்களில் வந்த அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் ஹம்மாடி மீது துப்பாக்கியால் சுட்டதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. துப்பாக்கிதாரிகள் படுகொலை நடவடிக்கையை மேற்கொண்ட பின்னர் தெரியாத இடத்திற்கு தப்பிச் சென்றுள்ளனர். ஹமாடி அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் வந்த சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இருப்பினும் தாக்குதல் குறித்து Hezbollah அதிகாரிகள் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. மறுபுறம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து மத்திய கிழக்கில் தற்போது ஓரளவு அமைதி நிலவுகிறது. இந்த நிலையில் Yemen இன் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் செங்கடலில் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். ஈரானிடம் இருந்து ஆதரவை பெறும் ஹவுதிகள் இந்த மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக பாதையில் தங்கள் தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக அறிவித்துள்ளனர். இந்த முடிவு அப்பகுதியில் கப்பல்களுக்கு அச்சுறுத்தல்களை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பைனான்சியல் டைம்ஸின் அறிக்கையின்படி கப்பல்கள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவதாக ஹவுதிகள் கப்பல் உரிமையாளர்கள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். இருப்பினும் இஸ்ரேலில் பதிவு செய்யப்பட்ட அல்லது இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்கள் ஆபத்தில் உள்ளன. அதாவது இஸ்ரேலுடன் இணைந்த கப்பல்கள் மாத்திரம் குறிவைக்கப்படும் என்று ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தினால் Yemen ஆயுத குழு அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து கப்பல்கள் மீதான தாக்குதல்களை மீண்டும் தொடங்கும் என்று அச்சுறுத்தியது. ஏதேனும் ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் ஆக்கிரமிப்பு அரசுக்கு எதிராக பொருளாதார தடைகள் மீண்டும் நிலைநாட்டப்படும் என்று ஹவுதிகள் எச்சரித்துள்ளனர். இறுதியாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை ரஷ்ய பகுதிகளாக ukraine அங்கீகரிக்காது என உக்ரைனிய ஜனாதிபதி jelenski தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து நட்பு நாடுகளும் அழுத்தம் கொடுத்தாலும் உக்ரைனின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை ரஷ்யாவின் ஒரு பகுதியாக அங்கீகரிக்க ukraine உடன்படாது என்று தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அனைத்தும் உக்ரைனிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிற்குள் வரும் வரையிலும் அது ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பகுதிகளாகவே இருக்கும் என்றும் jelenski திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் இந்த கருத்தானது அமெரிக்க செனட்டர் மார்கோ ரூபியோவின் அமைதி மற்றும் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைந்துள்ளது. அமெரிக்க செனட்டர் மார்கோ ரூபியோவின் சமீபத்திய அறிக்கையில் ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உக்ரைன் சில சலுகைகளை வழங்க முன்வர வேண்டும் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.